இது பார்த்தீங்களா எள்ளு விதப்பு. எள்ளு எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். இது ஒரு ரகம் எள்ளு. நல்லெண்ணெய்க்கு இதுதான் பயன்படுத்துறது எள்ளு.
பட்டாதான் செஞ்சோம். அது மழை வந்தால் படுதாலாம் வீணாக போயிடும். கட்ட முடியாது. ஒரு கட்டு நாங்கள் கட்ட விட்டு விட்டு போட்டுருக்கோம். உதவி
இதில் வந்து முதல் ரக எல்லாம் தேர்ந்தெடுத்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க. நமக்கு வந்து இரும்பு சத்தை தரக்கூடியது. எள்ளு வறுத்து சர்க்கரை போட்டு சாப்பிடுவாங்க. எள்ளு உருண்டை பண்ணி கடையிலலாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா? கடல மிட்டாய், எள்ளு உருண்டை எல்லாம் இதுலேருந்து செய்கிறது தான். எள்ளு பூத்து அப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். அந்த பூலாம் காயாக வரணும்.